ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. ஒரு அதிர்ச்சிகரமான தகவலுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து 1 லட்சத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா இனிமேல் வந்து உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வந்து கிடைக்காதுங்க. தமிழக அரசு வந்து அதிரடியாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னும் என்னென்ன விஷயங்கள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா ரேஷன் கார்டு கிடைக்காது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க. smart ration card வந்து இனிமேல் உங்களுக்கு தேவைப்படுமா அப்படின்றத வந்து நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் வந்து தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தில் வந்து இணைஞ்சிடுச்சு. அந்த தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தில் வந்து புதிய விதிமுறைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து தமிழகத்தில் வந்து அமுல்படுத்த போகிறாங்க. அதுக்கு அமைச்சர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழகத்தில் வந்து இதை அமுல்படுத்துறதுக்கு வந்து இன்னும் நாள் ஆகும், நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமைச்சர் அப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் தகவல்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடிய விரைவில் வந்து அமல்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ நமக்கு இனிமேல் ரேஷன் பொருட்கள் வந்து கிடைக்காதுன்றது மட்டும் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன் இந்த திட்டத்தில் வந்து இணைஞ்சாங்க திடீர்னு அப்படின்னு எந்தவித தகவலும் இல்லை. smart ration card பணிகளும் வந்து நிறுத்திட்டாங்க. இன்னும் என்னென்ன விஷயங்கள் வந்து உங்ககிட்ட இருந்தால் இந்த பொருட்கள் கிடைக்காது அப்படின்றத வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இது, அதாவது வந்து நீங்கள் 1 லட்சம் ஆண்டு வருமானம் இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ரேஷன் பொருட்கள் வந்து கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து தொழில் வரி செலுத்துறீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி மெம்பரில் யார் செலுத்தினாலும் சரி உங்களுக்கு வந்து ரேஷன் பொருட்கள் வந்து கிடைக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கும் வந்து ரேஷன் பொருட்கள் வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 சக்கர வாகனங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் இல்லை. அதே அதில் வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, 4 சக்கர வாகனம் மூலமாக வந்து நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தை வந்து ரன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேஷன் பொருட்கள் வந்து இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் வீட்டில் வந்து 3 அறைகளுக்கு மேல் கான்கிரீட் வீடு இருக்குது அப்படின்னா உங்களுக்கும் வந்து ரேஷன் பொருட்கள் வந்து கிடைக்காது. அதுக்கப்புறம் உங்களுடைய வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேஷன் பொருட்கள் வந்து கிடைக்காது. 5 ஏக்கருக்கு மேலே நிலம் இருக்கா அப்போ வந்து உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வந்து கிடைக்காது. அப்போ யாருக்கு தான் வந்து ரேஷன் பொருட்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்களா, இந்த பொருட்கள்லாம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரேஷன் பொருட்கள் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னு தமிழக அரசு வந்து உத்தரவாதம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த தகவலை வந்து முடிஞ்ச அளவு வந்து உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. எப்படா smart ration card வரும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நமக்கு வந்து ஒரு இன்ப அதிர்ச்சியாக இந்த தகவல் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய ஆதங்கத்தையும் வந்து இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.